நீங்க தனித்திருந்து ஜெபிக்கும் போது தேவன் உங்களுக்கு நிறைய விஷயங்களை அவர் என்ன பண்ணுவார், உனக்கு சொல்லிக் கொடுப்பாரு. நிறைய விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு. ஒரு பைபிள் ஒண்ணு எடுத்துக்கணும், ஒரு பென் ஒண்ணு எடுத்துக்கிட்டோம், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துக்கணும், ஒரு நோட் ஒண்ணு, ஒரு டைரி, ஒரு நோட் ஏதோ ஒண்ணு எடுத்துக்கணும். தனிமையா உட்காந்து பைபிளை எடுத்து திறந்து படிச்சு தியானிச்சு, பைபிளை படிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, எனக்கு பைபிள்ல இருந்து எனக்கு கற்றுத்தாங்க, எனக்கு பைபிள்ல இருந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க. பிதாவின் இடத்துல கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான் என்று சொல்கிறான். அப்ப முதல்ல பைபிளை கற்றுக்கொள்றதுக்கு ஆவியானவர்கிட்ட என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை என்ன பண்ணுங்க, திறந்தருளுங்க. உம்முடைய வேதத்தை நான் வந்து விகற்பமா கற்றுக்கொள்ள கூடாது, ஏனோதானோன்னு சொல்லி கற்றுக்கொள்ள கூடாது, எல்லாம் எனக்கு தெரியுன்ற எண்ணத்துல நான் பைபிளை திறக்க கூடாது. இதான் எனக்கு ஏற்கனவே படிச்சதாச்சு, இதெல்லாம் எனக்கு தெரியுமாச்சு, இதெல்லாம் ஏற்கனவே பாஸ்டர் பிரசங்கம் பண்ணதாச்சு, இதான் நமக்கு அறிஞ்சதாச்சு, தெரிஞ்சதாச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பைபிளை திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே கற்றுக்கொள்ள முடியாது. ஒண்ணுமே உங்களுக்கு கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். அதனால பைபிளை திறந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அந்த பகுதியில தெரிஞ்சிருந்தாலும் கூட, அந்த வசனத்தை அந்த அதிகாரத்தை நிறைய முறை நீங்க படிச்சிருந்தாலும் கூட, ஆவியானவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணி கேட்கணும். ஆண்டவரே, இந்த பகுதி எனக்கு என்ன பண்ணுங்க, சொல்லி கொடுங்க. அல்லேலூயா. சொல்லி கொடுக்கும் போது ஆண்டவர் சொல்லி கொடுத்தாருன்னா அவர் உங்களுக்கு ரகசியங்களை சொல்லி கொடுப்பார். தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் எதை போதிக்கிறாரா? ரகசியங்களை போதிக்கிறாரா? கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு ரகசியத்தை போதிக்கிறார், தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிக்கிறார். ஆகையினால நீங்கள் இதற்கு என்ன செய்யணும்னா தனித்திருந்து ஜெபிக்கணும், தனித்திருந்து வேதம் வாசிக்கணும்.